நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் இன்னைக்கு ரொம்ப பேருக்கு ஃபேவரட்டாக இருக்கிற ரெட் வெல்வெட் கேக் எப்படி செய்கிறது, அதோட டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் என்ன அப்படின்றத பார்க்க போகிறோம். ரெட் வெல்வெட் கேக் ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ரெட் வெல்வெட்டை பற்றி கொஞ்சமாக தெரிஞ்சுக்கலாம். அதோட ஒரிஜினலாக ஃபஸ்ட் டைம் ரெட் வெல்வெட் பண்ணப்போ இந்த அளவுக்கு அது ரெட் கலர் கிடையாது. அந்த ரெசிபியில் வந்து பட்டர் மில்க் இருக்கும், வினிகர் இருக்கும், பேக்கிங் சோடா இருக்கும். இந்த மூணு ரியாக்ட் ஆகிறதுனால ஒரு விதமான ப்ரௌனிஷ் ரெட் கலர் கிடைக்கும் அந்த ஸ்பாஞ்சுக்கு. அதை வச்சு தான் வந்து அதை ரெட் வெல்வெட் அப்படின்னு சொல்லி கூப்பிட ஆரம்பிச்சிருக்காங்க. அதுக்கப்புறமா கமர்ஷியலாக அது ரொம்ப ஃபேமஸ் ஆனதுக்கப்புறம் ரெட் கலர் ஆட் பண்ணிவிட்டு இன்னும் நல்லா ரெட்டிஷாக பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அடுத்ததாக ரெட் வெல்வெட் கேக்கோட ஃப்ளேவர் இல்லை டேஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வந்து வெனிலா இருக்கும், சாக்லேட் இருக்கும், மைல்டாக டேங் இருக்கும். டேங் அப்படின்னா அந்த சவர்னஸ். ஏன்னா அதில் நம்ம பேக்கிங் சோடா போடுறோம், வினிகர் சேர்க்குறோம், பட்டர் மில்க் சேர்க்குறோம், அதுலேருந்தெல்லாம் வந்து ஒரு மைல்டு சவர்னஸ் வரும். அதுதான் டேங் அப்படின்றது. இதெல்லாம் கம்பைன் ஆன ஒரு டேஸ்ட் அண்ட் ஃப்ளேவர் தான் ரெட் வெல்வெட்டோட டேஸ்ட்டும் ஃப்ளேவரும். ரெட் வெல்வெட்டோட ஃப்ளேவரும் டேஸ்ட்டும் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருச்சு இல்லையா? இப்போ அதை எப்படி அந்த ஸ்பாஞ்ச் ரெசிபிக்குள்ளே கொண்டு வந்துட்டு ஒரு அருமையான ரெட் வெல்வெட் ஸ்பஞ்ச் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஃப்ளாரு. எப்பயுமே ரெட் வெல்வெட் ஸ்பஞ்சுக்கு கேக் ஃப்ளார் யூஸ் பண்ணுங்கள். அதிகமாக க்ளூட்டன் இருக்கக்கூடாது. ஸோ என்கிட்ட இருக்கிறது ஆல் பர்பஸ் ஃப்ளார் தான். ஸோ அதுதான் நான் இப்போது எடுத்துக்க போகிறேன். நூற்றி இருபத்தஞ்சு கிராம் ஆல் பர்பஸ் ஃப்ளார் எடுத்துக்கிறேன். ஒரு பிஞ்சு அளவுக்கு உப்பு சேர்த்துட்றேன். மூணு கிராம் அளவுக்கு பேக்கிங் சோடா எடுத்துக்கிறேன். இந்த ரெசிபியில் கொக்கோ பவுடர் இருக்குது, வினிகர் இருக்குது, பட்டர் மில்க்கும் இருக்குது. ஸோ இதெல்லாமே அசிடிக் மீடியம். அதனால தான் பேக்கிங் சோடா எடுத்திருக்கோம். பேக்கிங் பவுடர் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. நாலாவது ingredient cocoa powder. Cocoa powder வந்துட்டு அதுலேயே dark cocoa powder, light cocoa powder அந்த மாதிரி வேரியேஷன்ஸ் இருக்கும். நீங்கள் நல்லா டார்க் கொக்கோ பவுடர் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மூணு கிராம் மட்டும் இந்த ரெசிபியில் சேர்த்துக்கோங்க. லைட் கொக்கோ பவுடராக இருந்ததுன்னா நாலு கிராம் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இப்போ என்னோட கொக்கோ பவுடர் டார்க்காக இருக்குது, அதனால் மூணு கிராம் இதில் சேர்த்துக்கிறேன். இந்த ட்ரை இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு, நான் எப்பயுமே சொல்கிறது தான், ஒரு தடவை சீவ் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பவுலில் ஒரு ஹோல் எக் எடுத்துக்கிறேன். இது கூட ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கிறேன். பத்து மில்லி அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்துறேன். இந்த முட்டை கூட நூற்றி ஐம்பது கிராம் அளவுக்கு கேஸ்டர் சுகர் சேர்த்துக்கிறேன். சுகர் இன்கேஸ் உங்ககிட்ட இருக்கிறது கொஞ்சம் பெருசாக இருந்ததுன்னா மிக்சியில் போட்டு ஒரு தட்டு தட்டிக்கோங்க. இந்த சர்க்கரை டிசால்வ் ஆகிற வரைக்கும் கொஞ்சமாக இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இதை மிக்ஸ் பண்ணுறது மூலமாக கொஞ்சமாக ஏரேஷன் கூட ஆகும். நல்லா விஸ்க் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஸ்பஞ்சு வந்து கொஞ்சம் சாஃப்டாக ஃப்ளஃபியாக இருக்கிறதுக்கு அந்த ஏரேஷன் கூட உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். சுகர் மெல்ட் ஆகிற வரைக்கும் இந்த மாதிரி லைட்டாக விஸ்க் பண்ணுங்கள். பாருங்கள், அங்கே பபுள்ஸ் எல்லாம் வந்திருக்கும். ரொம்ப விஸ்க் பண்ண வேண்டியதில்லை. இது கூட நூற்றி இருபது கிராம் அளவுக்கு பட்டர் மில்க் சேர்த்துட்றேன். மோர் அதை மிக்ஸ் பண்ணிக்குவோம்.
அடுத்த அடிஷன் மெல்ட் பண்ண பட்டர் அறுபது கிராம். இந்த ரெசிபியில் பட்டருக்கு பதில் ஆயில் சேர்க்கலாமான்னா தாராளமாக சேர்க்கலாம். ஆனால் பட்டரில் இருக்கிற ஃப்ளேவர் வந்து அதில் இருக்காது. ஆனால் ஆயில் சேர்த்திங்க அப்படின்னா ஸ்பஞ்சு வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளஃபியாக இருக்கும். இந்த பட்டர் இதில் சேர்கிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த ரெட் வெல்வெட் ஸ்பஞ்சுக்கு ரெட் கலர் சேர்க்கணும். டொமேட்டோ ரெட்டுன்னு கிடைக்கும். இல்லைன்னா இந்த மாதிரி ஜெல் கலர் தான் நான் ரெக்கமெண்ட் பண்ணுறது. ஏன்னா அதான் நல்லா கான்சன்ட்ரேட்டாக இருக்கும், நல்ல எஃபெக்ட்டும் உங்களுக்கு கொடுக்கும். இப்போது ஒரு கலர் சேர்க்க போகிறீங்க ஒரு ஸ்பஞ்சில் அப்படின்னா உங்களோட எண்ட் ரிசல்ட்டு நீங்கள் எந்த அளவுக்கு கலர் எதிர்பார்க்குறீங்களோ அதை விட லைட்டாக ஒரு கிரேடு எக்ஸ்ட்ரா கலர் சேர்க்கணும். ஏன்னா பேக் பண்ணுறப்ப லைட்டாக அந்த கலர் குறையும். ஸோ ஜெல் கலர் சேர்த்திங்கன்னா அது நல்லா கான்சன்ட்ரேட்டாகவும் இருக்கும், உங்களுக்கு நல்ல ரிசல்ட்டும் கொடுக்கும். ஆரஞ்சு ரெட் அந்த மாதிரிலாம் இருக்கிற கலர்லாம் இந்த ஸ்பஞ்சுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. நல்ல பிரைட் ரெட் தான் யூஸ் பண்ணணும். இந்த ஜெல் கலர் இப்போ இதில் போதுமான அளவுக்கு சேர்த்துடலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நீங்கள் மைதாலாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கொஞ்சம் குறையும் இல்லையா, அப்போ செக் பண்ணிவிட்டு வேணும்னா திரும்ப கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நாம் ஏற்கனவே கலந்து வச்சுருக்கிற ட்ரை இன்க்ரீடியன்ஸ் எல்லாத்தையும் இப்போ இதில் சேர்த்துடலாம். எல்லா இன்க்ரீடியன்ஸையுமே இப்போது மிக்ஸ் பண்ணிடுவோம். இதில் ஃபோல்டிங் அந்த மாதிரிலாம் உங்களுக்கு அவசியம் இல்லை, நீங்கள் விஸ்க் வச்சே தாராளமாக பண்ணலாம். பாருங்கள், கலர் நல்லா சூப்பராக இருக்குது. அந்த ஜெல் கலர் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா நல்லா பிரைட் ரெட்டாக இருக்கும். இது நீங்கள் பேக் பண்ணுறப்ப லைட்டாக அந்த கலர் குறையும். பேக்கிங் டின்னை ஏற்கனவே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இதில் ஷிஃப்ட் பண்ணிடலாம். அவனில் வைக்கிறதுக்கு முன்னால் ஒரு தடவை லைட்டாக அப்படி டேப் பண்ணிக்கோங்க. பார்த்தீங்கன்னா பாதிக்கும் கீழே தான் இருக்கும். ஸ்பாஞ்ச் பேக் பண்ணதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா மேலே வந்திருக்கும். நூற்றி எழுபது டிகிரியில் இதை பேக் பண்ணிடலாம். என்னோடய அவனில் இது நாற்பது நிமிஷம் ஆச்சுங்க பேக் பண்ணுறதுக்கு. நிறைய பேர் ஸ்பஞ்சோட வெயிட் கேட்டிருந்தீங்க, செக் பண்ணிக்கோங்க. நானூற்றி நாற்பத்தெட்டு கிராம் வருது இந்த ரெசிபிக்கு. சூப்பரான ஃப்ளஃபியான ரெட் வெல்வெட் ஸ்பஞ்ச் இப்படி தாங்க செய்யணும். இதோட எக்லெஸ் வெர்ஷன் வீடியோ சீக்கிரமே நாங்கள் போஸ்ட் பண்ணுறோம். Please stay tuned. இந்த ரெசிபியில் உங்களுக்கு எதனா டவுட் இருந்ததுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. அடுத்த வீடியோவில் உங்களை பார்க்குற வரைக்கும் பை ஃப்ரம் ஷெஃப் பிரதீப்.